நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ஜெர்சியில் இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவை தான் பார்க்க போகிறோம். ரெண்டு மாடுகளுமே நல்ல தரமான மாடுங்க, நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடுங்க. ஒரு மாடு தலையீத்து கிடாரின்னு சொல்லியிருக்காங்க, இன்னொன்று வந்து இரண்டாம் ஈத்து மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. இது ரெண்டுமே எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, ஒவ்வொரு மாட்டோட கறவை திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலையுமே பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த மாடு ஜெர்சி டைப் மாடு தான். மாடு வந்து ரெண்டாம் மித்து 6 பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. 9 மாத சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. எனக்கு கண்ணு போடுறதுக்கு 10 நாட்கள் பக்கம் பிடிக்கும். சுழித்த ஒரு லாத மாடுங்க. நெத்தி சுழி முதுகு சுழி கரெக்டான ஸ்தானத்தில் இருக்குது. தவறான சுழி எதுவும் இல்லை அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படின்னு நல்ல எலும்பு கணத்தில் நல்ல உடலமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா விராலிமலையிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. திருச்சி மாவட்டம் விராலிமலையிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டுங்க. நேரில் வந்து பார்த்து செக் பண்ணியே ஓட்டிகிட்டு போய்க்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிஞ்சுக்க. அப்படின்னு நம்ம இரண்டாவதாக ஒரு செம்புத்து கலரில் தலைச்சங்கிடாரிங்க. தலைச்சங்கிடாரி செம்புத்து கலரில் 2 பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. கிடாரி நல்ல வாட்ட சாட்டமாக நல்ல நெட்டு போக்கான கிடாரி, நல்ல மடிசெட்டில் இருக்குது பாருங்க. கிடாரி வந்து 2 பல்லு 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய கிடாரி. இதுவும் கண்ணு போடுறதுக்கு எப்படி இருந்தாலும் 10 நாட்கள் பக்கம் பிடிக்கும். நல்ல மடிசெட்டு நல்ல காம்போலம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மடிக்கூச்சம்லாம் எதுவும் இல்லை. 4 காம்பு நல்லா சீராக இருக்குதுங்க. தலைச்சனுக்கு நல்ல கறவை திறன் எதிர்பார்க்கலாம். ஒரு 12-13 லிட்டர் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வெயிலோ மழையோ எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் பண்ணிக்கும். ஆண் பெண் யார் வேணாலும் படிச்சுக்கலாம். மடிக்கூச்சம்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வாங்க, வந்து பாருங்கள், நீங்கள் செக் பண்ணியே ஓட்டிட்டு போய்க்கங்க அப்படின்னா நம்மளோட விற்பனை தெரிஞ்சிருக்கு. அப்படி இல்லைன்னா கான்டாக்ட் பண்ணாலும் டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி கட்டுத்துறையில் எப்போவுமே 10 to 15 மாடுகள் இருக்கும். வத்து கறவை வேணாலும் எடுத்துக்கலாம், ஈத்து மாடுகள் வேணும்னாலும் எடுத்துக்கலாம், தலையீத்து மாடுகள் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே ரொம்பவும் கம்மி பட்ஜெட்டில் விற்பனை செய்தலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சிருக்கு. அப்படி.